எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எங்க பசங்களுக்கு வீட்டுல அம்மா அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி தேர்தல் சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டு சம்பந்தமாக தினம் செய்திகள் தொலைக்காட்சி மூலமாக செய்தித்தாள் மூலமாக சமூக ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது அத்துணை செய்திகளும் பொய்யான செய்திகள் அத்தனையும் வதந்திகள் ஊடகத்துறை ஒரு புனிதமான ஒரு துறை உங்களுடைய புனிதத்தை நீங்கள் கெடுத்துக் கொள்ளாதீர்கள் அன்றாலும் எங்களை பற்றி நாள் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே பேசினார்கள் அங்கே பேசினார்கள் இது முடிந்து விட்டது அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி பொய்யான செய்தி நாங்கள் இன்னும் ஓர் இரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம் அதுவரை தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள் உங்கள் கற்பனைக்காக உங்களுடைய அரசியல் சாயத்திற்காக எங்களை பற்றி செய்திகளை திரித்து வெளியிடாதீர்கள் இதிலும் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் இதில் அடங்குகின்றன இது ஊடகத் துறைக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன் உங்களுடைய அவசரத்திற்காக எங்களால் செயல்பட முடியாது ஆதலால் மீண்டும் நான் சொல்கின்றேன் இன்னும் ஒரு இரு வாரங்கள் கொள்ளுங்கள் அதிகாரப்பூர்வமாக எங்கள் மூலமாக செய்தி வருகின்ற வரை பொதுமக்கள் யாரும் எந்த செய்தி வந்தாலும் அதை நம்பாதீர்கள் சொல்ல வேண்டிய செய்தி சொல்லிட்டேன் இதுக்கு மேல நிச்சயமா நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கு நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு இது ஏதோ ஒரு மூன்றாம் தரம் ஊடகம் அவங்களுக்கு பேர் போன ஊடகம் சில மூன்றாம் தர ஊடகங்கள்லாம் இருக்கு பேசிட்டாங்க முடிஞ்சு போச்சு ஏதோ ஆயிடுச்சு இப்படி வந்துருச்சு ஏதோ எங்க கூடவே இருக்கிற மாதிரி என்ன அவசரம் உங்களுக்கு ஒரு கூட்டணி என்பது ஏதோ திடீர்னு வந்தமா முடிச்சமான இருக்க போறது கிடையாது கூட்டணி என்பது பல கட்சிகளை சார்ந்து இருக்கிறது அதனால் பேசிக்கொண்டிருக்கின்றோம் ஒரு இரு வாரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம் அதிகாரப்பூர்வமாக அதை வெளிப்படுத்துவோம் உங்களுக்கு உங்களுக்கு தான் தான் போறோம் அதுல சிலர் உச்சையான செய்திகள் வேண்டும் வேண்டுமென்றே பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் அதை கண்டிக்கின்றேன் நிறுத்திக் கொள்ளுங்கள் ஊடகத்துறை ஒரு புனிதமான துறை ஒரு சேவை துறை அந்த புனிதத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள் அந்த வடலூர் இல்ல இப்போ பெருவெளி இடத்துல திரிந்து தமிழக அரசு ஒரு வள்ளலார் சர்வதேச மையம் என்று அறிவித்தார்கள் அந்த அறிவித்த நேரத்திலே நாங்கள் அதை வரவேற்றோம் இது நிச்சயமா அவசியமானது வள்ளலாருடைய புகழ் உலக அளவிலே பரவ வேண்டும் பரவ வேண்டும் நோக்கம் ஆனால் அதன் பிறகு ஒரு அறிவிப்பு இங்கே இந்த பெருவெளி இடத்தில் எழுபது ஏக்கர் இடத்தில் இதில் மிகப்பெரிய அளவில் கட்டுமானங்களில் நாங்கள் கட்டுவோம் வணிக வளாகங்கள் எல்லாம் கட்டுவோம் என்றெல்லாம் அறிவித்தது இது இது மக்கள் ஒரு துளியும் விரும்பவில்லை இந்த வடலூர் பகுதி மட்டுமல்ல இந்த மாவட்டம் மட்டுமல்ல தமிழக மக்களும் உலகம் முழுவதும் இருக்கின்ற வள்ளலார் பக்தர்கள் யாருமே இது விரும்பவில்லை தயவு செய்து நான் சொல்றேன் இதுல கை வைக்காதீங்க உங்களுக்கு நல்லது கிடையாது இங்க இருக்கிற அமைச்சர் தெரியாம அவர் நடந்து கொள்கிறாரு இது மக்களுடைய விருப்பமா நான் சொல்றேன் அதனால எது கை வச்சாங்க இது வேற விதமா போகும் இது நீங்க கட்டுங்க பக்கத்துல எவ்வளவு இடம் இருக்கு என்எல்சி இடம் நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்கு அதுல ஒரு ஆயிரம் ஏக்கர் எடுத்துக்கங்க இந்த தெருவில் இந்த விருதாச்சலம் சாலையில இடம் இருக்கு சேத்தியா சாலையில இடம் இருக்கு கடலூர் சாலைகள் இருக்கு பண்டுட்டி சாலைகள் இருக்கு எல்லா சாலையிலும் இடம் இருக்கு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் எடுக்க எடுங்க அங்க கட்டுங்க பெருசா கட்டிட்டு போங்க சென்னையில கட்டுங்க சென்னையில இது போன்ற பெருசா கட்டுங்க மத்தவங்க கட்டுறது போல உங்களுக்கு போட்டி போடணும் கட்டிட்டு போங்க இன்னும் நல்ல மக்கள் அங்க இன்னும் வருவாங்க வள்ளலாருடைய புகழ் இன்னும் வெளியில வரணும் வள்ளலாருடைய நோக்கமே அங்க வேற எதுவுமே இருக்கக்கூடாது அந்த ஞான ஒளியை வந்து எல்லாம் பார்க்கணும் ஏழு திரைகள் ஏழு கதவுகள் திறந்த உடனே சுத்தி இருக்கிற மக்கள் எல்லா அந்த பார்க்கணும் ஒளியை பார்க்கணும் தீபத்தை பார்க்கணும் வரைக்கும் வந்து வந்து தீபம் மூலமாக ஒளி மூலமாக நாம் உணரலாம் அப்படின்னு வள்ளலாருடைய கொள்கை அது அதை நம்ம மதிக்கணும் அதனால இங்க கை வைக்காதீங்க அதான் இது அதுல கவனம் படுங்க அமைச்சருக்கே வேண்டுகோள் அசைவ உணவு விடுதிகள் எல்லாமே இருக்கு அவருடைய கொள்கையை நீங்க கடைபிடிக்கணும்னா முதல்ல இத இந்த கொள்கையை நீங்க நடைமுறைப்படுத்துங்க அதை விட்டுட்டு நீங்க இந்த மையத்தை நாங்க கட்டுவோம் கட்டுமானங்கள் பண்ணுவோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இது அப்படிலாம் இல்ல இது இது புனிதமான மண் புனிதமான இடம் அது இந்த புனிதத்தை கெடுக்காது சரி